அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதஹு வபஅத். எல்லா புகழும் ஏகருனாகி அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரம் உரித்தானதாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நாம் எல்லாம் உயிரோட மேலாக நேசிக்கக்கூடிய உத்தம சத்திய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தபிஈன்கள், தபா தபீன்கள், சுஹதாக்கள், இமாம்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும், இன்னும் உங்கள் மீதும் என் மீதும் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என பிரார்த்தனை செய்தவனாய், அல்ஹம்துலில்லாஹ், அன்னை ஃபாத்திமா பெண்கள் அரபிக் கல்லூரி சார்பாக நடத்தப்படும் கற்போம் கற்றுக் கொடுப்போம் என்ற நிகழ்வின் வாயிலாக மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், சும்மா சும்மா அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளை, இன்றைக்கான செய்தி, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லா யத்ஹுலுல் ஜன்னத லஹ்முன் நபத மின் சுஹ்தின், அதாவது ஹராமான பொருட்களால் வளர்ந்த உடல், ஹராமான பொருளினால் வளர்ந்த உடல் சொர்க்கம் செல்லாது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, இது கவனம் எடுக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏனென்றால் ஹராமான பொருளால் வளர்ந்த உடல், ஹராமான சம்பாத்தியம், ஹராமான பொருட்களை சாப்பிடுவது, இஸ்லாமிய மார்க்கம் தடை செய்ததை சாப்பிடுவது, இஸ்லாமிய மார்க்கம் எந்த விதத்தில் சம்பாதிக்க கூடாது என்று இஸ்லாமிய மார்க்கம் சொல்லியிருக்கிறதோ அதன் மூலியமாக நம்முடைய வருமானத்தை தேடிக்கொள்வது, வட்டியின் மூலியமாக சாப்பிடுவது, வட்டியை கொடுத்து வாங்குவது, வட்டியை ஆதரிப்பது, இதன் மூலியமாக நான் பணத்தை சம்பாதித்து ஏமாற்றுதல் மூலியமாக, மோசடியின் மூலியமாக, இப்படி எதுவெல்லாம் இஸ்லாமிய மார்க்கம் தடை செய்து இருக்கிறதோ, இப்படி வருவாய் ஹராமாக இருக்கும் பொழுது, நாம் செய்யக்கூடிய தொழில் ஹராமாக இருக்கும் பொழுது, அந்த ஹராமான பொருளின் மூலியமாக, அந்த பணத்தின் மூலியமாக நாம் நம்முடைய உடலை வளர்ப்போம் என்று சொன்னால், நம்மளுடைய உடல் சிதை துண்டுகள் வளர்க்கப்படும் என்று சொன்னால், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அந்த உடலானது சொர்க்கம் செல்லாது என்பதாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை நாங்கள் பார்க்கிறோம். மேலும் ஒரு வேறொரு ரிவாயத்தில் வரும் பொழுது, அப்படிப்பட்ட உடல், அப்படி ஹராமான பொருளால் அதை தின்று உண்டு வளர்ந்த அந்த உடல் சிதை என்பது, அந்த உடல் அந்நாரு அவுலாபிஹி, அந்த உடலுக்கு மிக தகுதியானது நரகம்தான் என்பதாக வேறொரு ரிவாயத்தின் மூலியமாக நாங்கள் பார்க்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்கணும், அல்லாஹ் பாதுகாக்கணும். அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, ஆக நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய வாழ்க்கையில் கொடுக்கல் வாங்குதல், நம்முடைய வியாபார பொருட்கள், நாம் விற்கக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் ஹராமான தொழிலை நாங்கள் செய்யாதவர்களாக அதை நாம் இஸ்லாமிய மார்க்கத்திலே அது அனுமதிக்கப்பட்டதா இல்லையா என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் இன்றைய காலகட்டத்தில் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சம்பாதித்தால் போதும், பணம் வந்தால் போதும், அது எந்த வகையில் வந்தால் என்ன, அது எப்படி வந்தால் என்ன, அதன் மூலியமாக எனது தேவை பூர்த்தி ஆகிறதா என்பதை தான் பார்க்கிறோமே தவிர, ஆனால் அது ஹராமான முறையில் வருகிறதா ஹலாலான முறையில் வருகிறதா என்ற அந்த பணத்தினுடைய வரக்கூடிய அந்த விஷயத்தை நாங்கள் பார்ப்பது கிடையாது. இது ரொம்ப பலகீனமாக இருக்கிறோம். இது இப்பொழுது நமக்கு தெரியாது, இப்பொழுது நம்முடைய வாழ்க்கையில் அது பாதிப்பை ஏற்படுத்துவது என்பது நமக்கு தெரியாது. ஆனால் நாளை வறுமையில் அல்லாஹுக்கு முன்னால் நிற்கும் பொழுது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நாம் ஹராமான முறையிலே நாங்கள் சம்பாதித்து சாப்பிட்டு இருப்போம், ஹராமான முறை முறையிலே நம்முடைய உடல்களை நாங்கள் வளர்த்திருப்போம் என்று சொன்னால், லா எதுஹூலுல் ஜன்னத லஹ்முன் நபத மின் சுஹ்தின் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். ஹராமான பொருளினால் வளர்ந்த உடல் சொர்க்கம் செல்லாது. அதே நேரத்தில் அன்னாரு அவுலா பிஹி, அந்த உடலுக்கு மிகச் சொந்தமானது, மிக தகுதியானது நரகம்தான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். ஆக அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, நம்முடைய சம்பாதித்தியத்தில், நம்முடைய வருவாயில் நாம் ஹராம் ஹலாலை பேணி வாழக்கூடிய மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மளை ஆக்கியருள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹலாலான விஷயத்தை உண்ணக்கூடியவர்களாக, ஹலாலான விஷயத்தை நாங்கள் வந்து நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடியவர்களாக ஆக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, இன்றைய காலகட்டத்திலும் கூட வெளியூருக்கு எங்கேயாச்சும் சென்று சாப்பிடுகிறோம் என்று சொன்னால் ஏதோ கடைகளில் அது விற்கப்படக்கூடிய இறைச்சிகளை அது ஹராமா ஹலாலா என்று பார்க்காமல் சாப்பிடுகிறோம். அது இஸ்லாமிய முறைப்படியில் அறுக்கப்பட்டதா, அது ஹலாலான ஒரு கறியா இல்லையா என்று பார்க்காமல் வெறும் ஹலாலுங்கிற போர்டை மட்டும் நம்பிக்கிட்டு நம்ம சாப்பிட்றோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். அது உண்மையில் அது ஹலாலாக்கப்பட்டதா அல்லது வியாபாரத்திற்காக வேண்டி ஹலால் என்று போட்டிருக்கிறார்களா என்பதை கூட நாங்கள் நீங்கள் கவனம் எடுக்கிறதே கிடையாது. போன உடனே என்னென்ன வெரைட்டி இருக்குன்னு தான் பார்க்குறோமே தவிர அது உண்மையில் ஹலாலானதா? இப்போ இஸ்லாமியர்கள் கடையாக இருந்தால் சரி, நாம் முழு நம்பிக்கையோடு சாப்பிடுவோம். அல்லது அல்லது வேறார்களுடைய மாற்றார்களுடைய கடையாக இருக்கும் பொழுது ஹலால் என்று போர்டு போட்டிருக்கும் என்று சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய பணியாளர்களும் கூட இஸ்லாமியர்கள் அல்லாமல் இருப்பார்கள். அவர்களிடத்தில் போய் கேட்கும் பொழுது அவர்கள் ஆம் ஹலால் தான் என்று சொல்வார்கள். எந்த நம்பிக்கையில் நம்புவது? ஆக நாம் நாவை கட்டுப்படுத்த வேண்டும். அந்த இடத்தில் நம்முடைய ருசிக்காக வேண்டி ஏதோ ஒரு எழுத்தை மட்டும் நம்பி நாம் என்ன செய்ய முடியாது, செயல்பட முடியாது. ஆக நாம் உணவுடைய விஷயத்திலும் நம்முடைய பொருட்களுடைய விஷயத்திலும் சம்பாதித்திலும் நாம் கவனம் எடுக்க வேண்டும். அழகாக ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்வார்கள். எங்களுடைய ஹதரத் அவர்கள் எங்களுக்கு சொன்ன ஒரு விஷயம், உதாரணத்திற்கு ஒரு முத்து என்ற ஒரு கடை இருக்கிறது, முத்து என்ற ஒரு கடை இருக்கிறது, சாப்பாட்டு கடை இருக்கிறது என்று சொன்னால் அந்த கடைக்கு இப்போ ஒரு ஆலிம் போய் சாப்பிடுகிறார். ஒரு ஆலிம் போய் சாப்பிடுகிறார். என்ன சாப்பிடுகிறார்? மீன் பிரியாணி சாப்பிடுகிறார். மீன் பிரியாணி என்பது யாராக்கினாலும் யார் செய்தாலும் ஹலால், சாப்பிடலாம். மீன் பிரியாணி சாப்பிட்டுட்டு போறாரு. இவர் போறத இவரை விரும்பக்கூடிய இரண்டு நண்பர்கள் பார்க்கிறாங்க, வெளியிருந்து பார்க்குறாங்க. ஹசரத் அவர்கள் சாப்பிட்டுட்டு போறாங்களே என்று அந்த ஆலிமை வெளியிருந்து இரண்டு நபர்கள் பார்க்குறாங்க. பார்த்துட்டு அவங்களும் போகிறாங்க. ஆனால் இந்த ஹசரத் அவர்களுக்கு தெரியாது, நம்ம சாப்பிட்டு போகிறத அவங்க பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு தெரியாது. அவர் பாட்டுக்கு சாப்பிட்றாரு, போயிட்டாரு. இவர் சாப்பிட்டது மீன் பிரியாணி. இப்போது மறுநாள் இப்போது பார்த்து கொண்டிருந்த இரண்டு நபர்களும் வருகிறார்கள். இன்னும் கூட இரண்டு நபர் வராங்க. வரும் பொழுது இந்த கடைக்கு சாப்பிட போகலான்னு சொல்கிறப்ப கூட இருக்கிறவர் சொல்கிறாரு, இது ஹலாலா என்னன்னு தெரியலையப்பா அப்படின்னு சொல்லும் பொழுது, சொல்ல இல்லை, நேற்றைய தினம்தான் ஹசரத் அவங்க சாப்பிட்டுட்டு போனாங்க, ஹலால் தான் நான் பார்த்தேன், வாங்க சாப்பிட்லான்னு சொல்லி இந்த ரெண்டு ரெண்டோடு சேர்ந்து நான்கு நபர் போய் சாப்பிட்றாங்க. ஹசரத் அவர்கள் சாப்பிட்டது இப்பொழுது மீன் பிரியாணி என்று சொன்னால் இவர்கள் சாப்பிட போகிறது கோழியோ அல்லது இறைச்சி ஆட்டு பிரியாணியோ சாப்பிட போகிறாங்கன்னு வைங்க. இப்போ மீன் பிரியாணி என்பது சாப்பிடுவது தவறல்ல, அதுக்கு இஸ்லாமிய முறை அடிப்படையில் அறுக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை மீனுக்கு. ஆனால் கோழிக்கும் ஆட்டிற்கும் அந்த முறை அடிப்படையில் அது அறுக்கப்பட்டு இருக்க வேண்டும், அது ஒரு இஸ்லாமியர் அறுத்திருக்க வேண்டும். இப்படி இருக்கும் பொழுது இவங்க இப்போ கோழி பிரியாணியோ அல்லது மீன் பிரியாணியோ, கோழி பிரியாணியோ அல்லது மீன் அல்லாத அந்த இறைச்சி பிரியாணியோ சாப்பிட்டாங்க என்று சொன்னால் அது இஸ்லாமிய முறைப்படியில் அறுக்கப்படாமல் இருக்குமானால் அது ஹராமாகும். ஆனால் இவர் சென்று சாப்பிட்டதின் காரணத்தினால், ஆனால் அவங்களுக்கு தெரியாது இவர் மீன் பிரியாணி சாப்பிட்டதாக. இப்போ இவருக்கு தெரியாததின் காரணத்தினால் இவர்கள் என்ன செய்கிறாங்க, போய் இந்த ஆட்டு பிரியாணி கோழி பிரியாணி சாப்பிட்றாங்க. அப்படிங்கிற பொழுது அந்த ஆலிம் அவர்களுக்கு சொல்லக்கூடிய அறிவுரை என்னவென்றால், அந்த ஆலிம் அவர்கள் நம்மளை நம்பக்கூடியவர்கள் இந்த கடையில் வந்து நமக்கு பின்னால் அவர்கள் சாப்பிட்டு விடுவார்கள், நாம் மீன் பிரியாணி சாப்பிட்டது என்று தெரியாமல் அவர்கள் மற்ற பிரியாணியை அவர்கள் சாப்பிட்டு விடுவார்கள் என்று ஐயம் இருக்கும் பொழுது இந்த ஆலிமானவர் அந்த கடையில் போய் அப்படிப்பட்ட மீன் பிரியாணியும் சாப்பிடுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும் பேணுதல்ங்கிற அடிப்படையில். என் இவருக்கு பின்னால் வரக்கூடியவர்கள் இவரை பார்த்து இவர் என்ன சாப்பிட்டார் என்று தெரியாமல் அவர்கள் மற்ற மற்ற பிரியாணியை சாப்பிடக்கூடும், அதனால் இவர் தவிர்ந்திருப்பது இவருக்கு ஆகுமா, இவர் தவிர்த்திருப்பது இவருக்கு நல்லது என்பதாக சொல்வார்கள். அந்த அடிப்படையில் நாம் கவனம் எடுக்க வேண்டும். இந்த அளவுக்கு இஸ்லாமிய மார்க்கம் கவனமாக நமக்கு உணவுடைய விஷயத்திலும் கொடுக்கல் வாங்கக்கூடிய விஷயத்திலும் நமக்கு கற்றுத்தந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் நாம் சாப்பிடக்கூடிய உணவாக இருக்கட்டும், சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நாம் ஹலாலான முறையில் அதை சம்பாதிக்கக்கூடியவர்களாக உண்ணக்கூடியவர்களாக வேண்டும். ஹராமை விட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மளை பாதுகாத்து அருள்வானாக. நாளை மறுமையில் ஜன்னத்தில் ஃபிர்தோஸில் நபியோடு நமது குடும்பத்தோடு ஒன்றாக இருக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.